கரூர் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் வேடசந்தூர் பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் கரூர் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் இன்று வேடசந்தூர் ஒன்றிய பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அதற்கு முன்னதாக நாகம்பட்டியில் உள்ள காளியம்மன் கோவிலில் கட்சி நிர்வாகிகளுடன் வழிபாடு நடத்தினார். அதன் பின்னர் we. Pudukkottai, Kuttam, Kasipalayam, Poothipuram, Malvarpatti, Marambadi உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது மாரம்பாடி பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் வி.சி. தர்மர் வேட்பாளர் வி.வி. செந்தில்நாதன் அவர்களுக்கு 150 கிலோ ராட்சத மாலை மற்றும் மலர் கிரீடம் சூட்டி மரியாதை செய்தார். மேலும் இந்தியா முழுவதும் 400 எம்பி சீட்டுகள் ஜெயித்து மூன்றாவது முறையாக மத்திய ஆட்சியில் மீண்டும் மோடி அவர்களே பிரதமராக பதவியேற்பார் என்று கூறினார். மேலும் அவர் கூறும்போது, மாநில ஆட்சியில் திராவிட கட்சிகள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக அஇஅதிமுக, திமுக ஆட்சி செய்து வருகிறது. இதுவரைக்கும் தமிழக மக்களுக்கு எந்த ஒரு நல்லதொரு திட்டங்களும் செயல்படுத்தவில்லை என்று கூறினார். மேலும் திமுக ஆட்சி காலத்தில் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் கூட போதை பழக்கத்திற்கு அடிமையாகி மாறி வருகின்றனர். இதனை முற்றிலுமாக அகற்றிட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டுமே முடியும் என கூறி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது பாஜக திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கனகராஜ், துணைத் தலைவர் ரமா, மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெயராம் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.